Hello everyone, this is Parthiban welcomes you to S A P Views. இப்போ NEET twenty twenty four online registration, ஆன்லைனில் அப்ளிகேஷன் வந்து எப்போ ஓப்பன் ஆகுது அப்படிங்கிற அந்த ஈகரான நியூஸுக்காக இந்தியாவில் இருக்கக்கூடிய NEET twenty twenty four aspirants, அவங்களுடைய பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். அந்த ஒரு அப்டேட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இன்னும் சற்று நேரத்தில் வெளியிடப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தி குறிப்போடு இந்த வீடியோவை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு டூ டேஸாக எந்த நேரத்துலையும் வெளியிடப்படும் அப்படிங்கிற தகவல் வந்துக்கிட்டே இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கான மிக முக்கியமான தகவல், NEET twenty twenty four online registration open ஆன டேட்லேருந்து நீங்கள் எக்ஸாமை முடிச்சுட்டு மே அஞ்சாந்தேதி எக்ஸாமை முடிச்சுட்டு கவுன்சிலிங் முடிகிற வரைக்குமான கவுன்சிலிங்கோட என்டையர் ப்ராசஸும் முடிஞ்சு நீங்கள் காலேஜில் ஜாயின் பண்ணுற வரைக்குமான கம்ப்ளீட் கைடன்ஸ், அதாவது முழு வடி வழிகாட்டுதல் வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம் த்ரூ பெய்டு சர்வீஸில். இப்போ வந்து பெய்டு சர்வீஸ்னால் என்ன, எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நிறைய பேரண்ட்ஸுக்கு தெரியாமல் இருக்குது. ஏன்னா ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணி அதுக்கான ப்ரொசீஜர் என்ன, எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற தகவலை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு study materials and question papers provide பண்ணிகிட்ருக்குறோம். அந்த டீட்டெயில்ஸ் வேணுங்கிறவங்களும் ஃபோன் பண்ணி அதுக்கான தகவலை பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் எக்ஸாமுக்கான ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் எப்போ ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா நியூஸ் அப்டேட் இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்த ஒரு செய்தி குறிப்பு. இது போஸ்ட் பண்ண டேட்டு பார்த்தீங்கன்னா ninth February twenty twenty four ஒன்று இருபத்தி ஏழுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னா நைன்த்து பிப்ரவரி ஒன்றே முக்காலுக்கு நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்குறோம். மேபி உங்களுக்கு டூ ஓ கிளாக் இந்த வீடியோ ரீச் ஆகலாம். NEET U G application live updates. National Testing Agency N T A will start the application process for the NEET U G twenty twenty four today. ஓகேங்களா? இன்று இன்று அப்படிங்கிறது இன்னும் சற்று நேரத்தில் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி NEET U G twenty twenty four exam will held on May அஞ்சாம் தேதி. மே அஞ்சாம் தேதி நடக்கக்கூடிய இந்த தேர்வுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்கான அப்ளிகேஷன் விண்ணப்ப படிவம் இன்னும் சற்று நேரத்தில் வெளியிடப்படும் அப்படிங்கிற தகவல் வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸில் கொடுத்துட்ருக்குறாங்க. இவங்க தான் பார்த்தீங்கன்னா, இவங்க மட்டும் இல்லாமல் Times Now and Indian Times of India எல்லா நியூஸ் அப்டேட்லேயும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வரும்னு சொன்னாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்க கொடுத்த அந்த செய்தியின்படி இன்னும் ஒரு சில மணி நேரங்களே உள்ளன. அந்த நேரத்தில் எப்போ வேணால் நம்ம வந்து NEET twenty twenty four application open ஆகலாம். ஒன்ஸ் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா இமிடியேட்டாக நம்ம சேனலில் SAP ViEWS சேனலில் நம்ம போஸ்ட் பண்ணிடுவோம். எப்படி ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிற டெமோ வீடியோவும் போஸ்ட் பண்ணிடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, see you, have nice day.